Karthigai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு எப்படி இருக்கும்? கடமை தவறாமல் கண்ணியத்துடன் செயல்படும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, மன உறுதியும் தன்னம்பிக்கையும் தைரியத்துடன் இருக்கும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு அனைத்து வகையிலும் மகிழ்ச்சியான ஒரு ஆண்டாகவே அமைகின்றது. கடந்த சில ஆண்டுகளில் உங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் விலகி நன்மைகள் நடக்கும் ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு அமைகின்றது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். உடல்நலத்திலே முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தாராளமான பணவரவு, எடுத்த காரியம் வெற்றியை தரும். பொருள் வரவும் ஏற்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். உத்தியோகத்தில் செய்யக்கூடிய தொழிலில் வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிப்ரவரி, மே, ஆகஸ்ட் மாதங்களில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் போன்றவை வந்து ஏற்படும். மார்ச், ஜூன், ஜூலை மாதங்களில் புதிய வேலை, வேலை மாற்றம் வந்து ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் விருத்தியை வந்து தரும். சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் வந்து ஏற்படும். வருமானம் வந்து அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய சொத்துக்கள் பற்றின பேச்சுவார்த்தைகளில் வெற்றி வந்து ஏற்படும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி வந்து கிடைக்கும். மார்ச், ஜூன், செப்டம்பர் மாதங்களில் புதிய வீடு, நிலம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். பேர், புகழ், செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். பிரபலமானவர்களின் ஒரு சந்திப்பும் அவர்கள் மூலம் ஆதாயமும் வந்து சிலருக்கு வந்து ஏற்படும். கடன் பிரச்சனைகள் எல்லாமே வந்து மறையும். வாழ்வில் அந்தஸ்து, கௌரவம் வந்து உயரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புனர்பூசம், பூரட்டாதி, ஆயில்யம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களால் அனுகூலமான பலன்கள் வந்து ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள்: அதிர்ஷ்டமான எண் மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு, புதன், வியாழன். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், சிகப்பு. அதிர்ஷ்டமான ரத்னக்கல் மாணிக்கம், புஷ்பராகம். அதிர்ஷ்டமான ஹோரை சூரியன், புதன், குரு ஹோரை. அதிர்ஷ்டமான தெய்வம் சூரியன் மற்றும் சிவன்.